கொட்டாயா வருது. சவுண்ட் கம்மியாக இருக்கும். வாங்க சிஸ்டர், எஸ்எஸ்ஆர் ஃபேமிலி வாங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அக்கா பற்றியே தெரியுமா? அஞ்சு அவங்க அஞ்சு அக்காவை பற்றி எதுவும் தெரியுமா என்னன்னு எனக்கே தெரியலக்கா. ஒன்றுமே எனக்கு தெரியல. உங்களுக்கு எதுவும் தெரிஞ்சா என்ன ஏது கொஞ்சம் சொல்லுங்கள். எல்லாமே நல்லா இருக்காங்க சிஸ்டர். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன், மதியம் சாப்பிட்டேன். இனிமேல் நைட்டுக்கு இனிமேல் தான் சமையல் பண்ணணும். நான் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஃபஸ்ட் லைக் போட்டிங்களா? Thank you sister. என்னாச்சு? குட்டி பாப்பா எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்க, நல்லா இருக்காங்க. தூங்கிட்டு இருக்கா. ரொம்ப சேட்டை, ஒரே அழுக சாயங்காலத்துலேருந்து. அதனால் தூங்க வச்சாச்சு. நான் சாப்பிட்டேன் sister. Okay, thank you sister லைவுக்கு வந்ததுக்கு. என்ன சரி, அரை மணி நேரம் தான். ஹாய் தங்கச்சி. மம்புட்டியா பேர்? Hi, welcome. நான் நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்களா? வரவங்க டபுள் டச் பண்ணி லைக் பண்ணுங்கள். சேனல் பிடிச்சிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. How are யூமா? நான் நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன். எஸ். Okay okay. ஒரே லைக்கில் தான் இருக்குது. லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்கள்.
எனக்கு வேறு வேலை இல்லையே. என் வீட்டு வேலையை நீங்கள் பார்க்க வரீங்களா? என் வீட்டில் எல்லா வேலையும் போட்டுட்டு வேறு வேலையே இல்லாமல் என்ன செய்ய? எனக்கு வேறு வேலையெல்லாம் பார்க்காம நான் இதுலேயே உட்காந்துட்டு இருக்கேன், லைவ் போட்டுக்கிட்டே உட்காந்துட்டு இருக்கேன். வேறு என்ன செய்ய? ஓ, சவுண்டாக தான் நான் பேசிகிட்டு இருக்கேன். உனக்கு காசு சவுண்டாக இருக்கு, நான் என்ன செய்ய முடியும்? நல்லா இருக்கேம்மா, thank you. Like பண்ணிட்டேன், thank you sister. சிஸ்டரா அண்ணாவான்னு தெரில. Second like, thank you. Rama பேர். அவங்கவுங்க வீட்டு வேலையை அவங்கவுங்க பார்க்க போகிறாங்க. இதில் என்ன உங்களுக்கு வருத்தம்? என் வீட்டிலே வேலை கிடந்தாலும் என் வீட்டில் உள்ளவங்கள வருத்தப்பட போகிறீங்க சொல்லுங்கள். என் வீட்டில் உள்ளவங்களாம் வருத்தப்பட போகிறாங்க. இதில் உங்களுக்கு என்ன வருத்தம்? நான் லைவ் போட்டால் உனக்கு என்ன? எனக்கு எதோ கிடைக்குதுப்பா, உங்களுக்கு என்னப்பா பிரச்சனை? நான் லைவ் போட்டால் எனக்கு என்னமோ கிடச்சிட்டு போகுது. இதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை? உங்களுக்கு எது வருத்தமா? நான் லைவ் போடுறதுனால உங்களுக்கு எது வருத்தமான சொல்லுங்கள். உங்கள் வேலை நான் ஹைடு பண்ணி விட்டுறேன், சரிங்களா? அதுக்கப்புறம் என்னோடய சேனல் உங்களுக்கு வராது. அதனால் நீங்கள் கஷ்டப்படாமல் இருக்கலாம், கவலைப்படாதீங்க, சரிங்களா? என்னை பார்க்க பிடிக்கலன்னு வச்சுக்கோங்களேன், வராதிங்க தயவு செஞ்சு. ஏன் திட்டுறீங்க கேவலமா? ஏன் வாங்க. எனக்கு வாழைப்பழம்லாம் வேண்டாம்ப்பா, நான் வாழைப்பழம்லாம் சாப்பிட மாட்டேன். ஐ, நான் வந்துட்டேன். வாங்க முத்து சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் உங்களுக்கு சிஸ்டர். அப்படியா சிஸ்டர்? சரி சரி, வாங்க. ஆர்கேஓ கனகா சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வணக்கம் அக்கா, எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? பாப்பா எல்லாமே நல்லா இருக்காங்க. கொஞ்சம் டேய் போய் வேற வேலை இருந்தா பாருங்கடா, போய் கடுப்பை கிளப்பிக்கிட்டு சும்மா. நாளா லைக் போட்டிங்களா? எனக்கே 500 MBக்கு மெசேஜ் வந்துட்டு, நானே எவ்வளோ எப்போ கட் பண்ணுவேனே எனக்கே தெரியல. எனக்கு லைவ்ல நான் கரெக்டாக தான்ப்பா பேசிகிட்டு இருக்கேன். என்கிட்ட கரெக்டாக பேசுகிறவங்கள்ட்ட நான் என்கிட்ட கரெக்டாக தான் பேசிகிட்டு இருக்கேன், சரியா? இந்த நாயை இருங்க, டைம் அவுட் பண்ணிட்டு வரேன். விஜய்ன்னு சொல்லி ஒரு நாய் இருக்க வச்சுட்டோம். லைக் போட்டிங்களா? Thank you sister. நல்ல கமாண்டே படிக்க முடியல. சாப்பிட்டாச்சு, மதியம் சாப்பிட்டாச்சு. இப்போ இனிமேல் தான் சமைக்கணும். சரி, கேவலம் நாய். இருங்கப்பா, வாரேன். ஒரு 4-5 ஐடி ஹைடு பண்ணி விட்டு வரேன்ப்பா. எங்கேருந்து வருதுங்கன்னு தெரில. சரி, கடுப்பை கிளப்பிட்டு. சமையல் சிஸ்டர் ஏதாவது சண்டே ஸ்பெஷல் என்ன? சண்டே ஸ்பெஷல்லாம் ஒன்றுமே இல்லை சிஸ்டர். கனகா சிஸ்டர். தங்கச்சிம்மா thank you. Night என்ன சாப்பாடு? நைட்டு சாப்பாடு ஏதாவது இட்லி இல்லைன்னா தோசை ஏதாவது, அதுதான் எங்கள் வீட்டில் செய்வேன். வேறு ஒன்றும் செய்ய மாட்டேன் நான்.
என்ன பண்ணுவாங்க?
அப்பா அப்பா, நான் நல்லா இருக்கேன் செல்லம். பாப்பா, நம்ம வீட்டில் எல்லோரும் நலமா? நல்லா இருக்காங்க, நல்லா இருக்காங்க. அக்கா என்ன பார்த்துருக்கேன்னா படிச்சிருக்கேன்னு கேட்குறீங்களா? என்ன பண்ணுறது, எல்லா லைவும் என்னால் முடியலப்பா. இந்த கமாண்டு கமாண்டு ஊடையில் வேற கேவலமான கமாண்டு வருது. நல்ல கமாண்டை படிக்க முடியல. பாப்பா என்ன பண்ணுறா? தூங்கிட்டு இருக்கா சிஸ்டர். ஹாய் சிஸ்டர், வாங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? போடுற அரை மணி நேரம், ஒரு அரை மணி நேரம் நல்லா நிம்மதியாக போட முடியல. என்ன செய்ய, நம்ம நேரம் அப்படி இருக்குது. நம்மக்கிட்ட நல்லா வரவங்களும் ஓடியே போயிடுவாங்க, நல்லா கமாண்டு வரவங்களும் போயிடுவாங்க. லைக் போட்டிங்களா sister? Okay, thank you. Bad command போடுற நாயே வெளியே போட. முத்து சொல்லுங்க. ஹாய் இனிக்கா ப்ரோ. இனிக்கா, இனிக்காவா? யார் அது? எங்கே இருக்காங்க இனிக்கா? ஆமாம், மேலே இருக்காங்க. இனிக்கா வியூன்னு போட்டிருக்கு. ஓகே. ஹாய் முருகேஷ் ப்ரோ. என் வீட்டுக்கார் பேர் முருகேசன் தான். பாப்பா தூங்கிட்டு இருக்கா. ஏஎன் என்னாச்சு? ஏஎன் சரி. என் பாப்பா தூங்கிட்டு இருக்கா. என் வீட்டுக்காரர் கிரிக்கெட் பார்த்துட்டு இருக்காரு. கமாண்ட் கொஞ்சம் லேட்டாக தான் வருது. டைம் அவுட் கொடுத்தனால கொஞ்சம் கமாண்ட் எனக்கு தான் காட்டுது. அதனால் கொஞ்சம் பொறுத்துக்கோங்க, நான் படிக்கிறேன். மம்புட்டி, நான் வந்து திருநெல்வேலி சிஸ்டர். சிஸ்டரா நான் லைக்கு டிசிபிள் ஆயிடுச்சு. என்னது என்னது லைவ் ஏன் ஆச்சு? என்னாச்சு?
சரி சரி.
சாரி.
சரி சரி சரி. புரியுது. சரி சரி. கண்டிப்பா கண்டிப்பா.
எதுக்கு சாரி?
சிஸ்டர் உங்களை கண்டோனே ப்ளீஸ் எனக்கு ஸ்பேனர் கொடுங்க. பாப்பா தனியாக லைவு போட்டோ சிஸ்டர். ஏ டே லூசு, எனக்கு வாயில வந்துடும் சொல்லிட்டேன், ஓடி போயிரு. கடுப்பை கிளப்பிட்டு இருக்காத. சும்மா வரதே 5 நிமிஷம் 10 நிமிஷம் வர, சும்மா டென்ஷன் ஏற்றிட்டு. எனக்குலாம் வேற லைவே கிடைக்கல, போய் அங்கே போய் பேசு. போட்டா சிஸ்டர் தனியாக லைவ் போட்டா சிஸ்டரா? அதுக்கெல்லாமா டென்ஷனாகவும் உன்னை டெய்லியும் வந்து சந்திக்கணும். நீங்கள் அன்னைக்கு ஒரு காமெடி சொன்னீங்க பாருங்க, அதுலேருந்து நீங்கள் உங்கள் ஐடி வந்தோடனே சிரிப்பு தான் வருது. நான் கட் பண்ணிட்டேன், லைவ் விட்டு வெளில போக போகிறேன்ப்பா. சரி கடுப்பாகுது. ஏன் நான் பேப்பரை கிழிச்சிட்டு இருக்க? நாளைக்கு வரேன் சிஸ்டர். டென்ஷன் ஆகாதீங்க. பேடு கமாண்டு விட்டுட்டு நல்ல கமாண்டை மட்டும் படிங்க. நல்ல கமாண்டு வர்றதுக்குள்ளேருந்து அந்த பேடு கமாண்டு வருது. எனக்கு கமாண்டு வேறு லேட்டாக வருது. உங்களுக்கெல்லாம் காட்டினதுக்கப்புறம் தான் எனக்கே காட்டுது கமாண்டு. அப்புறம் வந்துட்டு அதனால நீங்கள் எதுவும் நினச்சிடக்கூடாதுல, அது சொல்கிறேன், வேற ஒன்றும் கிடையாது. இல்லைன்னா டாப் கமாண்டு. ஆமாம், இந்த நாய்க்கு வேலை இல்லை. ஏம்மா என்ன ஆச்சு சிஸ்டர்? நான் மதுரை, இப்போ தான் சேனல் ஓப்பன் பண்ணி 6 மாதம் ஆச்சு, இன்னும் வீஸ் போகலை சிஸ்டர். நீங்கள் தொடர்ந்து வீடியோ லைவ் எல்லாம் போடுங்க, போட்டால் தான் போகும். மதுரை ஹாய் ஹலோ. நிறைய வீடியோ உங்கள் வீடியோ பார்த்து நான் கிளியர் பண்ணிட்டேன் இப்போது. Thank you sister. அக்கா குட் நைட்டுக்கா. நான் I am going to job. என்ன ஜாப் பண்ணிகிட்ருக்கீங்க? ஆன்லைன் ஜாப்பா? சரி பண்ணுங்க பண்ணுங்க. சரிடா, அந்த நாய்ங்களை பேசினா நீ கோச்சிக்காத, சாரிடா. இல்லை இல்லை, ஓகே ஓகே. தமிழ் வாங்க, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஏஎன் இருக்கீங்களா? ஓடிட்டீங்களா? நான் வேறு கத்திக்கிட்டே இருக்கணும் வேறு. ஹாய் சிஸ்டர், வாங்க, welcome. அப்படியா, சரி மம்புட்டி. கண்ணுக்குட்டி ரெண்டு வெளியில். ஓகே சிஸ்டர், பாய், மீண்டும் சந்திப்போம். என்னாச்சு சிஸ்டர்? கனகா சிஸ்டர் நீங்களும் கிளம்பிட்டீங்களா? நானும் கிளம்பிடுவேன் சிஸ்டர், அவ்வளோதான். இன்னைக்கு லைவாலாம் நல்லா போகாது, இன்னைக்கு லைவெல்லாம் நல்லா போகாது, அவ்வளோதான். எனக்கு வந்துட்டு நான் ஏதோ ஒன்று பேச வந்தேன், அங்கே ஒன்றும் பேச ஆகலை, எல்லாம் ஸ்டக் ஆகி போயிடுச்சு போங்க. அதனால் நாளைக்கு காலைல பார்ப்போம். இல்லைக்கா, எங்கள் பாப்பாவுக்கு 9 வயசு ஆகுது, தனியாக லைவ் போட்டதினால் லைவ் அப்படி போடவே கூடாது. இருக்கீங்களா? சரி சரி, thanks எனக்காண்டி சப்போர்ட் பண்ணதுக்கு. என்னாச்சு ஓனர்? யார் ஓனரா? ஓனர் இருக்காங்க, நாளைக்கு வர்றேன்ட்டு இருக்காங்க. இன்னைக்கு சண்டே ஸ்பெஷல் என்னடா? சண்டே ஸ்பெஷல்லாம் ஒன்றும் கிடையாது. நேற்று மீன் குழம்பு வச்சனால இன்னைக்கு முட்டை குழம்பு தான், வேற ஒன்றும் ஸ்பெஷல்லாம் ஒன்றும் கிடையாது.
உங்கள் வீடியோ பார்ப்பேன் தங்கச்சிம்மா, எல்லா வீடியோவும் சூப்பர். உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும் தங்கச்சிம்மா. Thank you. பசங்களை வச்சுலாம் லைவே போடக்கூடாது, பசங்களை காட்டவும் கூடாது லைவில். இன்னைக்கு சண்டே விசில். இருடா ஏன் லைவ் கட் பண்ற? இருடா ஏன் லைவை கட் பண்ணுற? இல்லை எனக்கு வந்துட்டு என்னன்னு தெரியல. என் பசங்க ஃபுல்லாக இன்னைக்கு செல்லு பார்த்துக்கிட்டு இருந்தாங்கல்ல, 500 எம்பிக்கு மெசேஜ் வந்துட்டு இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஆட்டோமேட்டிக்காக லைவே வந்துட்டு 100 எம்பி அப்புறம் 10 எம்பி முடிஞ்சிடும், நெட் பேலன்ஸ் முடிஞ்சிடும். வந்துட்டு ஒரு அவசரத்துக்கு கூட யூஸ் பண்ண முடியாது. நான் டக்குன்னு இதை பார்க்காம வந்துட்டேன். சில செல்லில் மேலே காட்டும்ல இவ்வளோதான் எம்பி இருக்குன்ட்டு, என் செல்லில் அதை காட்ட மாட்டேங்குது. மறுபடியும் எப்போ அதில் போட்டிருக்குமே கொஞ்சம் வந்துட்டு வந்தால் என்ன பண்ணா, அவங்க வந்தாலும் ஒன்றும் பண்ண மாட்டாங்க, சரிங்களா? ஓகே பாய் பாய். அவங்க வந்தால் ஒன்றும் பண்ண மாட்டாங்க. சேலரி கொடுக்க நாளைக்கு தான் வரேன்னு இருக்காங்க, வரல. இந்த மாதம் ரொம்ப லேட்டாக ஆயிடுச்சு. என்னோட செல்லில் எம்பி இவ்வளோ இருக்குன்னு மெசேஜும் வராது, அதனால தான் பிரச்சனை, வேற ஒன்றும் கிடையாது. சவுண்ட் அதில் உங்களுக்கு மெயில் வந்திருக்கும் பாருங்க சிஸ்டர், மெயில் வந்திருக்கும், நோட்டிஃபிகேஷனில் வந்திருக்கும். எவ்வளோ நாளைக்கு லைவை கட் பண்ணி, 90 நாளைக்கு. வாங்க வாங்க, இனிய மாலை வணக்கம். 90 நாளைக்கு இல்லைன்னா 30 நாளைக்கு கட் பண்ணி வச்சிருப்பாங்க பாருங்க. சிஸ்டர் லைவ் போட்டால் எப்படி சிஸ்டர் வருவ? எடுப்பது வாட்ச் அவர் எடுப்பதா? லைவ் போட்டு தான் எடுக்கணும். பாப்பா என்ன பண்றா? தூங்கிட்டு இருக்கா. எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன், நீங்க நல்லா இருக்கீங்களா? எனக்கு கமாண்ட் அங்க வச்சிருக்கேன் செல்லு, அதனால தெரிய மாட்டேங்குது. ஆமா ஆமா, சம்பளம் தருவாங்க. எல்லா பாக்ஸையும் கழுவி கழுவி அடுக்கி வச்சிருக்கேன் நான் என் வீட்டில். ஒரு ஜாமான் கூட இருங்க, எல்லா பாக்ஸ் கழுவி கழுவி நான் அங்கே டப்பா நிறைய அடுக்கி வச்சிருக்கேன். நேற்று ஒரு 10 பாக்ஸ் கழுவி வச்சிருக்கேன். நாளைக்கு எங்கள் ஊரில் ஏதோ கடை சந்தை போடுறேன்னு இருக்காங்க. ஓகேடா, நீ எதுக்கு டென்ஷன் படாத. Okay okay Muthu sister. Nesamani, அடுத்தவன் பொண்டாட்டியே பொண்டாட்டின்னு ஏன் சொல்றீங்க? கேவலமான ஒரு வார்த்தையை வேற முன்னாடி போட்டுக்க வேண்டியது. லைக் போட்டு விட்டேன், வாழ்த்துக்கள்.
நல்லா கமெண்ட் படிக்கலான்னு பார்த்தா. Thank you sister, உங்கள் வீடியோ எல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குது. வீடியோலாம் யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குது. வீடியோ போட முடியாமல் உட்காந்துருக்கேன், என்ன செய்ய? அது எல்லாம் சும்மா வெட்டி தெரு. அது என்னமோ கரெக்டு தான், வேற என்ன செய்ய, என் நிலமை அப்படி இருக்கு. பேப்பர் வெட்டாத, இப்பதான் நான் சொல்லியிருக்கேன், அடி வாங்காத என்கிட்ட சொல்லிட்டேன். ராஜி, பேப்பர் வெட்டாத. நீ தூர போனா வீட்டுக்குள்ள வச்சு வெட்டாத பேப்பரு, பொழுது போய் இருட்டுக்குள்ள பேப்பர் வெட்டக்கூடாது வீட்டுக்குள்ள. மணி ஆயிடுச்சு, 8 மணி ஆயிடுச்சு. என்னாச்சு சிஸ்டர்? எதுக்கு எதுக்கு என்னாச்சு சிஸ்டர்? கத்திரிக்காய் கொண்டா, கத்திரிக்காய் கொண்டா, போய் பாடு. நீங்க எல்லாம் சாப்பிடாம தூங்குவோமா?
ஆ பசிக்கு ரெண்டு தோசை.
ம், உங்களுக்கு மட்டும் பசிக்குது, எனக்கு மட்டும் சமைக்கிறேன், எனக்கு மட்டும் ஏன் பசிக்க மாட்டேங்குது? ஹாய் சிஸ், வந்துட்டேன், வாங்க வாங்க வாங்க. எனக்கு டைம் அவுட் கொடுங்க, டைம் அவுட் கொடுங்க, சந்தோஷமா இருங்களா? சரி சரி, கொடுத்துரும் கொடுத்துரும், டைம் கொடுத்துரும். மஞ்சு சிஸ்டர் வாங்க வாங்க. பேப்பரு வெட்டாதன்னு சொல்லிட்டேன், அப்புறம் கோவத்தை கிளப்பக்கூடாது. சொல்றதுக்கு எதுவுமே யாருமே மதிக்கவே மதிக்காதீங்க. ம், நான் எங்க வெட்டினேன்? இருங்க ஒரு நிமிஷம் வரேன். நான் எங்க வெட்டினேன் பேப்பரு? நான் எங்க வெட்டினேன் paper? Okay, Jessie Jessie just என்னாச்சு சிஸ்டர் சமையல்? என்ன சிஸ்டர் சமையல்? சமையல் ஏதாவது மாவு எடுத்து வச்சிருக்கேன், இட்லியா தோசையா ஏதாவது செய்யணும். கம்மியாக இருக்கா உங்களுக்கு வியூஸு? பேப்பர் வெட்டுறதுக்கு என் பையனை சத்தம் போடுறான். நடு வீட்டில் பேப்பரை வெட்டி வெட்டி போட்டுட்டு இருக்கான். அதுக்கு நான் பேப்பர் வெட்டினா, நான் மாவு பாக்கிய வெட்டினதுனால அவன் வெட்டுறான். ஓ, குழந்தைய வந்து திட்டக்கூடாது. கரெக்டு தான், கரெக்டு தான். குழந்தை திட்டதான் கூடாது. அதே போல் என்னை சேர்த்து திட்டினீங்களா? வாழ்த்துக்கள். தங்கராஜ், அவங்க எதுக்கு உன்னை டைம் அவுட் பண்ணணும்? நீ லைவுக்கு வரதே வாரதே சரியா? Okay okay. இது என் பையனை எதுக்கு திட்டானா, பேப்பரை நடு வீட்டுக்குள்ளே வெட்டி போட்டுட்டு இருக்கான். அதுக்கு தான் நான் சத்தம் போட்டேன். வேற ஃபோன் வேற ஒன்று வந்துக்கிட்டே இருக்கு.
நல்லா வந்துச்சுப்பா லைவு. இவ்வளோ மோசமாக போயிடுச்சு லைவ். ஆள் உங்களுக்கு பிடிக்கலன்னா நீங்கள் வராதிங்க. நான் ஏன் டைம் அவுட் பண்ணணும்? நான் ஏன் ஹைடு பண்ணணும்? எனக்கு பிடிக்காதவங்க மட்டும் தான் நான் பண்ணுவேன். வாங்க சிஸ்டர். கனிதாய் சிஸ்டர். சிஸ்டர் பாப்பா என்ன பண்ணுறாங்க? தூங்கிட்டு இருக்காங்க. அக்கா வணக்கம், வாங்க. கீழே ஒரு முத்து செல்வாவா? முத்து செல்வா வாங்க, welcome. காலை வணக்கம். ஜி சாரி சாரி, இரவு வணக்கம். இப்படிதாண்டா அசிங்கப்படுறது வாழ்க்கையிலங்கிற மாதிரி இப்படிதான் அசிங்கப்பட்டுக்கிட்டு இருக்கேன். காலை வணக்கம்னு சொல்லிட்டு இருக்கேன். மாமா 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 மாமா, நீங்க சிரிப்பே எனக்கு சிரிப்பு கண்ட்ரோல் பண்ண முடியல. எதுக்கு பண்ண முடியல சிரிப்பு? நல்லா பேசுங்க. எதுக்கு கண்ட்ரோல் பண்ண முடியல? ஹாய் சிஸ்டர், வாங்க, எப்படி இருக்கீங்க? என் வீட்டுக்கார 10 வாட்டி கூப்பிட்டேன், இன்னும் காதில் விழுகலை. கொஞ்சம் சொல்லுங்க. ஓகே சொல்லிடுவோம். நேசமணி எந்த எதுக்கு சிரிக்கீங்க? இங்க இருங்க மாமா. உனக்கு தான் கூப்பிட்டுட்டு இருக்கேன். ம் ஓய் ராஜி, உனக்கு தான் பாப்பா கூப்பிட்டுட்டு இருக்கேன். கூப்பிட்ட மாலை வணக்கம் சொல்லிட்டு. ஓகே சிஸ்டர், 3000 மானிட்டேஷன் ஆகும் இல்லை? 4000 மணி நேரம் வேண்டும். 3000 மணி நேரம் வந்தால் நீங்கள் சூப்பர் thanks, super சாட்ஸு இது மட்டும் தான் ஆன் பண்ண முடியும். 4000 மணி நேரம் தான் கம்ப்ளீட் பண்ணணும். நீங்கள் 4000 மணி நேரமே டார்கெட் வைங்க. 4000 மணி நேரம் எப்படியும் கம்ப்ளீட் பண்ணால் தான் எல்லாமே முடிக்க முடியும். லைவ் சுத்தமாகவே நல்லா இல்லை, நானே சொல்லுவேன். நல்லாவே போடலை இன்னைக்கு நான். எதுக்கு இத்தனை நேசமணி? தங்கராஜ், முத்து என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? உங்கள் வீட்டில் இன்னைக்கு என்ன சமையல்? முத்து முத்து போயிங்களா இருக்கீங்களா?
சரி பாருங்க.
வந்தா சொல்லுங்க, நான் வரேன், பார்க்க வரேன். அது எங்க சேரமாதேவியா?
அக்கா என்ன சமையல் அக்கா? கனிதாய் அக்கா. தமிழ் சொல்லுங்க தமிழ் அக்கா. அம்மா லைவ் வாங்க. அம்மா லைவ் வாங்களா? எந்த லைவ் அக்கா? ஹாய் அக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். சமையல் வந்து இட்லியாதும் தோசையாதும் ஊற்றணும் வச்சுருக்கேன். கண்ணு சட்னி கூட இல்லை. சப்பா படம் டைலாக்லாம் விடாதீங்கப்பா. ஹலோ சிஸ்டர் வாங்க. மாமா அவரை நான் கூப்பிட்டேனே, எங்கேயாவது இத்தனை வாட்டி கூப்பிட்டேனே, எங்கேயாவது என்னன்னு கேட்டாங்களா? கேட்கவே இல்லை இப்போ வரைக்கும். மாமா மாமா மாமான்னு கூப்பிட்டது மட்டும் தான் மிச்சமே தவிர என்னன்னு கூட கேட்கல, கையை கூட ஆட்டலை. என் நிலமை அப்படி இருக்குது சிஸ்டர். உங்களுக்கு ஏன் எஸ் சிம்பிள் என்னாச்சு கேட்டேன்னு சொல்லவே இல்லை. அது மானிட்டேஷன் கேன்சல் ஆகிருக்கு. அதான் சொன்னேனே, நான் எல்லா லைவ்லையுமே சொல்லிக்கிட்டு தான் இருக்கேன். குழந்தையை சத்தத்தையே காணும். குழந்தை சத்தத்தை நான் திட்டல, நான் ஒன்றும் அடிக்கலாம் இல்லை. என் வீட்டுக்கார கண்ணை காமிச்சு விட்டேன், அவர் பார்த்தாலே குழந்தைங்க சத்தம் இல்லாமல் இருந்துருவாங்க. குமார் தம்பி வாங்க, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஏஎன் இருக்கீங்களா? போயிட்டீங்களா? பாப்பா எப்படி இருக்கு? நல்லா இருக்கு சிஸ்டர். நீங்கள் எப்படி இருக்கீங்க? கனிதாய் சிஸ்டர், சாயங்காலம் ஒரு மெசேஜ் வந்துச்சு அந்த அக்காட்ட இருந்து. அது மெயில் ஐடியும் அந்த இதுவும் கொடுத்தாதான், ஃபேஸ்புக் மெயில் ஐடி இதுவும் கொடுத்தாதான் பார்க்க முடியும். அவங்ககிட்ட கேட்டு வாங்கி வேணால் கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க. 7 மணி 6:30 மணி இருக்கும் ஃபோன் பண்ணாங்க. நான் அதான் காலைல கேட்டுக்கலாமான்னு பார்த்தேன். இல்லைனா நான் லைவை முடிச்சுட்டு உங்களுக்கு வாய்ஸில் மெசேஜ் போட்டு விட்றேன். உங்கள் சொந்தமா? ஆமாம், எனக்கு சொந்தம் தான். என் வீட்டுக்காரர் எனக்கு மாமா தான் வேணும், சொந்தம் தான். ராஜி நான் சொல்லி சொல்லி பார்த்துட்டேன் ராஜி, எனக்கு கோவத்தை கலப்பா சொல்லிட்டேன். அது என்ன சொல்றதுக்கு ஒரு மதிப்பே கிடையாது ராஜி. யார் ராஜி இப்படி இருக்க? ஆமா ஆமா, சொந்தத்துல கல்யாணம் பண்ணோம். எதனால் கேன்சல் ஆச்சு? லைவ்னால கேன்சல் ஆச்சு. என்னாச்சு குமார் தம்பி, ஏன் போட்டு டெலீட் பண்றீங்க சொல்லுங்க. சரி அக்கா, ரொம்ப நன்றி கேட்டு சொன்னதுக்கு. நீங்க இருங்க, நான் மெசேஜ் போடுறேன். சாப்பிடல, நானும் சமைக்கவே இல்லை குமார் தம்பி. மணி என்ன ஆகுது? மணி 8 ஆயிடுச்சு. சமைக்க ஆரம்பிச்சா 8:30 மணி ஆயிரும். சாப்பிட்டு இருந்தாக்குல நான் தான் இன்னைக்கு கொஞ்சம் லேட்டாக போகலான்னு பார்த்தேன், 9 மணிக்கு மேலே. வேண்டாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சீக்கிரமே வந்துட்டேன். ஏன்னா நாளைக்கு திங்கக்கிழமை, பசங்க எல்லாம் காலைல சீக்கிரம் எழுந்துச்சி ஸ்கூலுக்கு கிளப்பணுமா, அதனால சீக்கிரம் வந்தாச்சு. இன்னொரு 5 நிமிஷம் தான், 25 நிமிஷம் ஆயிடுச்சு. இன்னும் 5 நிமிஷம் கரெக்டாக 30 நிமிஷத்தில் முடிச்சிடுவேன். என்ன தமிழ்? ஹோட்டலில் என்னது ஹோட்டலில்?
வாங்கம்மா, லைக் பண்ணிட்டீங்களா? நல்லா இருக்கியா மகளே? நல்லா இருக்கேம்மா, நீங்கள் நல்லா இருக்கீங்களா? குழந்தை உலகமே தனி தனி. வீட்டில் அனைவரும் நல்லா நல்லா இருக்காங்க, நல்லா இருக்காங்க. ஹோட்டல்லலாம் வாங்கி சாப்பிட முடியாது. ஹோட்டலில் வாங்கி சாப்பிட மாட்டேன்லாம் சொல்ல மாட்டேன். என்னைக்காவது ஒரு நாள் சாப்பிடுவோம்ப்பா. மாசத்துல ஒரு நாள் 2 டைம் ஹோட்டலில். எல்லா நாளும் சாப்பிட மாட்டோம். அன்னைக்கு ஒரு நாள் வாங்கிட்டு வந்தோமா சிக்கன் ரைஸ், ஒரு 10 நாள் ஒரு வாரம் இருக்குமா. அதுக்கடுத்து இப்போ வரைக்கெல்லாம் கிடையாது. ஏமா மானிட்டேஷன் என்னம்மா, எங்கம்மா காசை காணும்? போயிடுச்சு, ஊருக்கு போயிருக்கு, வரும். அது 3 மாதம் லீவில் ஊருக்கு போயிருக்கு. நாளைக்கு அடுத்த மாதம் வரும். சரி சரி, நான் போயிட்டு வருகிறேன். வாழ்க வளமுடன். என்னவளே நேசமணி. அப்படியா? சரி, வந்துட்டு போகிறேன்.
நீ நம்ம சொன்னீங்க என்னது?
எதுக்கு
நீ என்னை கூப்பிட்டியா?
லைவ் ஓடிட்டு இருக்கு? எப்பயே உங்களை மாமா மாமா மாமான்னு கூப்பிட்டுட்டு இருக்கேன். அவன் பேப்பரை துண்டு துண்டா வெட்டி போட்டுட்டு இருக்கான்.
ஆ.
அதுக்குதான் சவுண்ட் விடுங்கன்னு நான் அடிச்சும் பார்த்துட்டு கேட்கல.
கத்திரிப்பானை இருக்கு சார். ஆ.
யாரு
கத்திரிப்பானை இருக்கு சார்.
அவனை கேட்குறீங்களா என்னையா?
இந்த கத்திரிப்பானை அவன் தான் எடுத்தான், ஒன்னே இருக்காது. கத்திரிப்பானை இருக்காதுன்னு சொல்லி நேற்றே சொன்னான் இல்லையா?
சிஸ்டர் எத்தனை மணிக்கு வீடியோ அப்லோட் பண்ணலாம்? அது உங்களோட டைம் பொறுத்ததுக்கு. இப்போ கத்திரிக்கோள் எங்களா? எங்க கத்திரிக்கோள்? எத்தனை விக்கெட் விழுந்திருக்கு? ஆறா? எத்தனை மணிக்கு வீடியோ? அது உங்களோட டைமிங்கை செட் பண்ணுங்க. அனலிட்டிக்ஸில் உங்களுக்கு ஒரு சேனலுக்கு ஒரு டைமிங் கொடுத்துருப்பாங்க, அந்த டைமிங்கை செட் பண்ணி போடுங்க. அதெல்லாம் நீங்கள் அதை கூட நீங்கள் பார்க்க வேண்டாம். இன்றைக்கி ஒரு டைமிங்கில் இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போட போகிறீங்கன்னா இன்றைக்கி ஒரு 5 மணிக்கு போடுறீங்க அப்படின்னா அதே மாதிரி தினைக்கும் 5 மணிக்கே போடுங்க, சரிங்களா? ஹாய் பொன்னி, வாங்க, welcome. அவ்வளோதான், நான் கிளம்ப போகிறேன். தங்கராஜ், உனக்கு மகளே என்னாச்சு? சம்பளம் எடுத்துட்டீங்களா? சம்பளம்லாம் எடுக்கலை, அது அப்படியே இருக்குது. $70 அப்படியே இருக்குது சம்பளம். இனிமேல் மானிட்டேஷன் அப்ளை பண்ணும்போது தான் கிடைக்கும். $70க்கு அப்புறம் மறுபடியும் $100 சேர்த்து எடுக்கணும்.
கேட்டாலே எனக்கு நைட்டு விடிய விடிய தூக்கம் வராது. அந்த மாதிரி இருக்கு. என்ன செய்ய? நான் அடுத்து ஒரு சேனல் ஓப்பன் பண்ணுவேன், சரிங்களா? அந்த மானிட்டேஷன் ரீஅப்ளை கிடச்சதுக்கப்புறம் வேறு சேனல் ஓப்பன் பண்ணுவேன். கண்டிப்பாக எல்லாரும் அதுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இதில் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன். அந்த சேனலுக்குனாலும் சப்போர்ட் கிடைக்குதுண்ணா. எப்படி இருக்கீங்க அக்கா? நல்லா இருக்கீங்களா? வீட்டில் எல்லோரும் நல்லா இருக்காங்க. நல்லா இருக்காங்க, நல்லா இருக்காங்க பொன்னி சிஸ்டர். நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? உங்கள் வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்களா? லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்கள். சேனல் பிடிச்சிக்கோங்க, சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சாப்பிட்டேன். ஓகே சிஸ்டர், எனக்கு டவர். ஓகே சிஸ்டர், எனக்கு டவர். ஓகே சிஸ்டர், நான் கிளம்புறேன். அவ்வளோதான், முடிச்சிட்டேன். நாங்கள் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுவோம். நீங்கள் எத்தனை
Nesamani 45 5.
என்ன அது 45 கேட்டா பாப்பா முழிக்கலல்ல? அப்படியே தூங்கட்டு விட்டுருங்க, அப்படியே தூக்கி படுக்க வச்சுருங்க. சரி ஓகே, சரி ஓகே, பாய். ஏஎன் இருக்கீங்களா இல்லையா போயிட்டீங்களான்னு தெரில. பாய். இருந்தாலும் லைவ் எவ்வளோ டைம் போடலாம் போகலாம் சிஸ்டர்? ஒரு முடிஞ்சபட்சம் 1 ஹவர் போடுங்க லைவ். நம்மளுக்கு அரை மணி நேரத்துக்கு மேலே தான் ஆடியன்ஸே வர ஆரம்பிப்பாங்க சில சேனலுக்குலாம். அதனால நீங்கள் 1 ஹவர் லைவ் போடணும் ரெகுலராக. ரெகுலராக போட்டாலும் சரி, 2 டைம் போட்டாலும் சரி, 1 ஹவர் 1 ஹவர் போடுங்க. ஓகே செல்லம், bye, good night. Good night Muthu, bye Muthu sister. என்ன சமையல்னு கேட்டால் நீங்கள் சொல்லவே இல்லை. நானும் கிளம்புறேன். இப்போ சமையலை பண்ணிவிட்டு சீக்கிரம் தூங்குவோம். காலைல சீக்கிரம் எந்திரிக்கணும். பசங்களை நாளையிலேருந்து ஸ்கூல் கிளப்பணுமா, சீக்கிரம் எந்திரிக்கணும். சரி ஓகே பாய். ஏன் ஓடி போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன், ஆளை காணோம்.